வணக்கம் நேயர்களே, மீண்டும் முருகப்பெருமானை வணங்கி வயலூர் முருகனை வணங்கி இப்போ ஒரு புது நிகழ்ச்சி என்னென்னா, தீபாவளி வந்துருச்சா, பட்டாசு வாங்கணும்னு நினைப்பீங்க இல்லையா? அந்த பட்டாசு வாங்குறது ஜேஜே பட்டாசுகள், ஜெகஜோதி பட்டாசுல வாங்குங்க. ஏன்னா ரொம்ப வருஷமாக நமக்கு விளம்பரம் கொடுத்துட்ருக்கார், நேர்மையான கம்பெனி. நிறையா இந்த வருஷத்துக்கு ஒரு நூற்றி இருபது ஐட்டங்கள் பட்டாசு கொடுத்துருக்கார். எல்லாமே வந்து தென்னிந்தியா முழுவதும் சப்ளை ஆகுது. அதனால் பார்சல் வேணும்னாலும் பார்சல் வீட்டுக்கே அனுப்பிச்சிடுவார். நீங்கள் நம்பிக்கையாக அனுப்பலாம் பணம். ஏன்னா பார்சல் கட்டி நிறைய ஏமாந்தவங்களாம் இருக்காங்க. பார்சலுக்கு நீங்கள் பணம் கட்டினீங்கன்னா கீழே வந்து நாங்கள் அட்ரஸ் கொடுக்குறோம், அதில் வந்து ஆடு வரும், அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள், செல் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப குறைந்த விலையில் பட்டாசு கொடுக்குறாரு. ஏன்னா சிவகாசியிலேயே பட்டாசு தொழிற்சாலை வச்சுருக்கனால குறைந்த விலையில் கொடுக்குறாரு. இந்த தீபாவளிக்கு இவருக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. என்ன, நன்றி, வணக்கம்.